நம்ம ஊர்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறது, கல்யாணம் பேசுறதெல்லாம் சகஜம். ஆனா ஒரு பெரிய கிரவுண்ட்ல திருவிழா மாதிரி கூட்டம் கூட்டி நூத்துக்கணக்கான பொண்ணுங்களை லைன்ல நிறுத்தி பேரம் பேசி கல்யாணம் பண்றாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? அதுவும் எங்க தெரியுமா? யூரோப்ல இருக்கிற பல்கேரியா நாட்டுல. இந்த விஷயம் தான் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச மணப்பெண் சந்தை. வருஷா வருஷம் வசந்த காலத்துல ஸ்டாரா ஜாகோராங்கிற ஊருக்கு பக்கத்துல இந்த வினோதமான மார்க்கெட் நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தா பாட்டு, டான்ஸ், புது ட்ரெஸ்னு செம்ம ஜாலியா ஒரு திருவிழா மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த கொண்டாட்டத்தோட மையமே கல்யாணத்துக்காக நிக்கிற நூத்துக்கணக்கான இளம் பெண்கள் தான். அவங்களோட அழகு, குடும்ப ஸ்டேட்டஸ், முக்கியமா அவங்களோட கன்னித்தன்மைக்கு ஒரு விலை வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட பேரம் பேசி முடிப்பாங்க. இது கேட்கவே ஷாக்கிங்கா இருந்தாலும் இது நிஜமாவே பொண்ணுங்களை விற்கிற சந்தையா, இல்ல பல நூறு வருஷமா தங்களோட அடையாளத்தை காப்பாத்திக்க போராடுற ஒரு சின்ன கம்யூனிட்டியோட கலாச்சாரமா? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இன்னைக்கு நம்ம வீடியோல பல்கேரியாவோட இந்த சர்ச்சையான பாரம்பரியத்துக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயங்களையும் பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பிரைட் மார்க்கெட்டை புரிஞ்சுக்க முதல்ல இதை நடத்துற Kalaidzhi மக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Kalaidzhi மக்கள் ரோமா இனத்தோட ஒரு பிரிவு. நம்ம பொதுவா ஜிப்சிகள்னு சொல்ற ஆளுங்க தான் இவங்க. ஆனா அந்த வார்த்தை ஒரு மாதிரி அவமானமா பார்க்கப்படுறதால அவங்க தங்களை ரோமான்னு சொல்லிக்கிறாங்க. பல்கேரியால கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் Kalaidzhi மக்கள் இருக்காங்க. வரலாறு படி பார்த்தா இவங்களோட பூர்வீகம் இந்தியாவாம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில இருந்து கிளம்பி சென்ட்ரல் ஏசியா, மிடில் ஈஸ்ட் வழியா வந்து யூரோப்ல செட்டில் ஆயிருக்காங்க. Kalaidzhi அப்படின்னா செம்பு வேலை செய்யறவங்கன்னு அர்த்தம். இவங்களோட பரம்பரை தொழிலே செம்பு பாத்திரம் செய்யறது தான். ஒரு காலத்துல குதிரை வண்டியில ஊர் ஊரா போய் பிசினஸ் பண்ற நாடோடி வாழ்க்கை தான் இவங்களோடது. ஆனா பல்கேரியால கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்ததும் அவங்க இப்படி ஊர் ஊரா சுத்துறத பேன் பண்ணிட்டாங்க. எல்லாரையும் ஒரே இடத்துல தங்கி அரசாங்கம் சொல்ற வேலையை செய்ய சொன்னாங்க. இதனால அவங்களோட பாரம்பரிய தொழில் நசிஞ்சு காசு பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காலப்போக்குல அவங்க சமூகத்தால ஒதுக்கப்பட்ட ஒரு மைனாரிட்டி இனமா ஆனாங்க. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பாகுபாடுன்னு ஏகப்பட்ட கஷ்டங்களை அவங்க சந்திச்சாங்க. இந்த நிலைமையில தான் தங்களோட தனிப்பட்ட கல்ச்சரையும் அடையாளத்தையும் காப்பாத்திக்க சில கடுமையான ரூல்ஸை உருவாக்குனாங்க. அதுல ஒண்ணுதான் அவங்க கம்யூனிட்டிக்குள்ள மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தவும் பசங்க பொண்ணுங்க வெளியில லவ் பண்ணிடக் கூடாதுன்னும் பொன் பிள்ளைங்களை சீக்கிரமாவே, அதாவது பதினஞ்சு பதினாறு வயசுல ஸ்கூல்ல இருந்து நிறுத்திடுறாங்க. இப்படி ஒரு டைட்டான சூழல்ல இருக்கிற இளைஞர்களும் இளம் பெண்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து தங்களுக்கு பிடிச்சவங்களை தேர்ந்தெடுக்க ஒரு பொதுவான இடம் தேவைப்பட்டது. அந்த தேவையில இருந்து உருவானதுதான் இந்த மணப்பெண் சந்தைங்கிற ஒன்று கூடல். ஆரம்பத்துல இது ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான் இருந்தது. ஆனா போக போக மாப்பிள்ளை வீட்டார் பொன் வீட்டாருக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை பரிசா கொடுக்கிற பழக்கம் உருவாச்சு. இது மணமகள் விலைன்னு சொல்லப்படுது, அதாவது பிரைட் பிரைஸ்னு சொல்லப்படுது. இது பொண்ணை விற்கிறதா அர்த்தம் இல்லைன்னும் அவளை கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்காக செய்யற ஒரு மரியாதைன்னு அவங்க சொல்றாங்க. அந்த பணம் புகுந்த வீட்டுல அந்த பொண்ணுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கும்னு அவங்க நம்புறாங்க. இப்படி ஆரம்பிச்ச ஒரு சமூக சந்திப்பு தான் இன்னைக்கு சர்ச்சையை கிளப்புற மணப்பெண் சந்தையா மாறி இருக்கு, அதாவது பிரைட் மார்க்கெட்டா மாறி இருக்கு. வருஷா வருஷம் ஸ்பிரிங் சீசன்ல புனித தியோடர் திருவிழா அப்போ ஸ்டாரா ஜாகோரா நகர மைதானம் இந்த Kalaidzhi மக்களால நிரம்பி வழியும். பல்கேரியாவோட மூலை முடுக்குல இருந்தெல்லாம் குடும்பம் குடும்பமா வந்து இறங்குவாங்க. காலையில இருந்தே அந்த ஏரியாவே திருவிழா மாதிரி கலக்கட்டும். கார்ல பாட்டு சத்தம், சாப்பாட்டு கடைகள், விளையாட்டு சாமான்கள்னு ஒரே கலகலப்பா இருக்கும். ஆனா இந்த திருவிழாவோட ரியல் ஹீரோயின்ஸ் கல்யாணத்துக்காக தயாரான இளம் பெண்கள் தான். அந்த ஒரு நாளுக்காக பல வாரமா செம்மையா ரெடி ஆவாங்க. ஹெவி மேக்கப், பிரைட் லிப்ஸ்டிக், நீளமான கண்ணிமைகள்னு தங்களை ஒரு தேவதை மாதிரி மாத்திக்குவாங்க. பல பலன்னு இருக்கிற குட்டி ட்ரெஸ், ஹை ஹீல் செருப்பு, கழுத்து நிறைய நகைகள்னு அவங்களோட அலங்காரமே அவங்க ஒரு நல்ல வசதியான வீட்டுக்கு மருமகளா போகணுங்கிற ஆசையை காட்டும். பெற்றோர்கள் முகத்துல ஒரு வித பதற்றமும் கவலையும் தெரியும். தன்னோட பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை நல்ல விலை கிடைக்குமாங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் தங்களோட சமூக கடமையை செய்யறோங்கிற ஒரு திருப்தியும் அவங்களுக்கு இருக்கும். அந்த பெண்கள் தங்களோட அம்மா இல்லைன்னா அக்கா தங்கச்சிங்களோட மைதானத்துல மெதுவா நடந்து வருவாங்க. கார் மேல ஏறி நின்னு அங்க சுத்தி வர பசங்களோட கவனத்தை ஈர்க்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க சிரிச்ச முகத்தோட நம்பிக்கையை தெரிஞ்சாலும் அவங்க கண்ணுக்குள்ள ஒரு வித பயமும் இருக்கும். ஒவ்வொரு பார்வையும் தங்களை எடை போடுறத அவங்க உணர்ந்துகிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த பெண்களை தேடி வர பசங்க நண்பர்களோட கூட்டமா சுத்தி வருவாங்க. அவங்களும் நல்லா ட்ரெஸ் பண்ணி தங்களோட வசதியை காட்டுவாங்க. ஒரு பொண்ணை பிடிச்சிட்டா தன்னோட பெற்றோர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் தனியா நின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அந்த திருவிழா சத்தத்துக்கு நடுவுல ஒரு பெண்ணோட எதிர்காலம் அங்க முடிவு செய்யப்படும். சில பொண்ணுங்க இந்த நாளை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. டான்ஸ் ஆடி பாட்டு பாடி தங்களுக்கு பிடிச்சவங்களை தேர்ந்தெடுக்க இது ஒரு சான்ஸ்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருக்கும் இது கொண்டாட்டமா இருக்கிறது இல்ல. சில பொண்ணுங்களோட முகத்துல கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்த வலி தெரியும். படிச்சு வேலைக்கு போய் சொந்த கால்ல நிக்கணும்னு நினைச்ச பலரோட கனவுகள் இந்த மைதானத்துல முடியுது. இந்த ரெண்டு விதமான உணர்வுகளும் தான் இந்த மணப்பெண் சந்தையை ரொம்ப சிக்கலானதா மாத்துது. இந்த பிரைட் மார்க்கெட்ல ரொம்பவே கான்ட்ரவர்சியான விஷயம் இந்த மணமகள் விலை தான், அதாவது பிரைட் பிரைஸ் தான். Kalaidzhi மக்கள் இதை பொண்ணை விற்கிறதுன்னு ஒத்துக்கிறது இல்ல. இது பொண்ணை வளர்த்த குடும்பத்துக்கு செய்யற மரியாதை, ஒரு வித இழப்பீடுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த நடைமுறையை பார்த்தா அது ஒரு வர்த்தக மாதிரி தான் தெரியுது. சரி, ஒரு பொண்ணோட விலை எப்படி முடிவு செய்யப்படுது தெரியுமா? இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல அந்த பொண்ணோட அழகு. நல்ல கலரா ஒல்லியா இருக்கிற பொண்ணுங்களுக்கு டிமாண்ட் அதிகம். அடுத்தது அவளோட குடும்ப பின்னணி. சமூகத்துல அவங்க அப்பாவுக்கு இருக்கிற மரியாதை, குடும்ப வசதியை பொறுத்தும் ரேட் மாறும். ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் அவளோட கன்னித்தன்மை. Kalaidzhi சமூகத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க விர்ஜினா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பொண்ணு விர்ஜினா இருந்தா அவளோட விலை பல மடங்கு அதிகமாகும். இதனாலதான் Kalaidzhi மக்கள் பெண் பிள்ளைகளை ரொம்ப கட்டுப்பாடோட வளர்க்குறாங்க. அந்த மக்கள் பேரம் பேசுறதே ஒரு தனி கலைன்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டு குடும்பமும் சந்திக்கும் போது பொண்ணோட அப்பா ஒரு தொகையை சொல்வாரு. அது சராசரியா ரெண்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் யூரோ வரைக்கும் போகலாம். அதாவது நம்ம ஊர் காசுக்கு ரெண்டுல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் போகும். ரொம்ப அழகான நல்ல குடும்பத்து பொண்ணுனா விலை இன்னும் அதிகமாகும். மாப்பிள்ளை வீட்டார் பேரம் பேசி கடைசியா ஒரு தொகையை முடிவு செய்வாங்க. இந்த பேரம் பேசுறதெல்லாம் அந்த பெண்ணோட விருப்பத்துக்கோ உணர்வுக்கோ எந்த இடமும் இருக்காது. அவ ஒரு பார்வையாளரா மட்டும் தான் நிப்பா. அவளோட அப்பாவும் மாப்பிள்ளையோட அப்பாவும் சேர்ந்துதான் அவளோட வாழ்க்கையை முடிவு செய்வாங்க. இது பக்கா ஒரு பினான்சியல் டீல் மாதிரி தான் நடக்குது. இந்த வழக்கம் பெண்களை வெறும் பொருளா மாத்துதுங்கிறது தான் இது மேல வைக்கப்படுற முக்கியமான குற்றச்சாட்டு. அவளோட அழகுக்கும் கன்னித்தன்மைக்கும் விலை பேசும்போது அவளோட கேரக்டர், கனவுகள் எல்லாம் காத்துல பறந்துடுது. இங்க ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கலாம், ஒரு பொண்ணோட மதிப்பை பணத்தால தீர்மானிக்கிறது சரிதானா? இது கலாச்சார பாரம்பரியமா பாதுகாக்கப்படணுமா, இல்ல மனித உரிமை மீறலா எதிர்க்கப்படணுமா? உங்க மனசுல என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தும் இந்த டிஸ்கஷனுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த மணப்பெண் சந்தை விஷயத்துல ரெண்டு பக்கமும் கருத்து மோதல் இருக்கு. ஒன்னு, இது எங்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கிற கவசம்னு Kalaidzhi மக்கள் சொல்றாங்க.
இன்னொன்னு, இது அப்பட்டமான மனித உரிமை மீறல்னு சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இப்போ ரெண்டு தரப்பு வாதத்தையும் பார்ப்போம். கலாய்ச்சி சமூகம், நாங்க ஒரு மைனாரிட்டி இனம், எங்களுக்கு நடுவுல நடக்கிற பாகுபாட்டுக்கு மத்தியில எங்க சமூகத்துக்குள்ளேயே கல்யாணம் செஞ்சுக்கிறது எங்க இனத்தோட தூய்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாத்த உதவுதுன்னு நம்புறாங்க. இந்த சந்தை அதுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை தருதுன்னு சொல்றாங்க. இது கூடவே வெளியுலகத்துல இருக்கிற ஆபத்துகள்ல இருந்து எங்க பொண்ணுங்களை பாதுகாக்கிறதுக்காக இங்க நடக்கிற கல்யாணம் ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோட நடக்குது. மாப்பிள்ளை யாரு, குடும்பம் எப்படின்னு தெரிஞ்சு பண்றதால மகளோட வாழ்க்கை சேஃபா இருக்கும்னு நம்புறாங்க. அதே சமயம் பிரைட் பிரைஸா அவங்க விற்பனையா பார்க்கல, அது பொண்ணை வளர்த்ததுக்கு பெற்றோருக்கு கொடுக்கிற ஒரு மரியாதையா தான் பாக்குறாங்க. அந்த பணம் புகுந்த வீட்டுல அவளுக்கு மதிப்பை கொடுக்கும்னு நம்புறாங்க. இது கூடவே நிறைய இளைஞர்களுக்கு இது ஒரு திருவிழா மாதிரி, சொந்தக்காரங்க நண்பர்களை சந்திக்க ஆடிப்பாடி என்ஜாய் பண்ண ஒரு வாய்ப்பா பாக்குறாங்க. மறுபக்கம் மனித உரிமை மீறல்னு சொல்றவங்க இந்த சந்தை பெண்களை உயிருள்ள மனுஷியா பார்க்காம விற்கிற ஒரு பொருளா பாக்குதுன்னு சொல்றாங்க. அவளோட அழகுக்கும் கன்னித்தன்மைக்கும் விலை பேசுறது அவளோட சுயமரியாதையை டேமேஜ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இங்க கல்யாணம் பேசி முடிக்கப்படுற பல பெண்கள் பதினெட்டு வயசுக்கும் குறைவானவங்க. இது சட்டப்படி குழந்தை திருமணம். பல்கேரிய சட்டப்படி பதினெட்டு வயதுக்குட்பட்ட திருமணம் தடை செய்யப்பட்டிருந்தாலும் சில விதிவிலக்கு மற்றும் கோர்ட் அனுமதியோட பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணிக்க அனுமதிக்குது. இந்த நடைமுறை குறிப்பா ரோமா சமூகத்துல அதிகாரிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. சில பெண்கள் பிடிச்சவங்களை தேர்ந்தெடுக்கிறதா சொன்னாலும் பல திருமணங்கள் பெற்றோரோட பண தேவைக்காகவே நடக்குது. ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலனாலும் நல்ல விலை கிடைச்சா அவளை கட்டாயப்படுத்த வாய்ப்பு இருக்கு. பெண்களை விற்கிறதும் வாங்குறதும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களுக்கு எதிரானது. ஐரோப்பிய யூனியன்ல ஒரு மெம்பரா இருக்கிற பல்கேரியா இந்த மனித உரிமை மீறல்களை தடுக்க தவறுதுன்னு மனித உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இது ஒரு சிக்கலான பிரச்சனை. ஒரு பக்கம் கலாச்சாரத்தை பாதுகாக்கும் முயற்சி, மறுபக்கம் அடிப்படை மனித உரிமை மீறல்கள். இன்டர்நெட், சோசியல் மீடியான்னு உலகம் வேகமா மாறிட்டு இருக்கு. இந்த மாற்றங்கள் கலாய்ச்சி சமூகத்தோட கதவுகளையும் தட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதனால இந்த மணப்பெண் சந்தையோட எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. இப்போலாம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமா கலாய்ச்சி இளைஞர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகி காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல ஜோடிகள் முடிவெடுத்துடுறாங்க. சந்தைங்கிறது வெறும் சடங்குக்காகவும் பண பரிமாற்றத்துக்காகவும் மட்டும்தான் இப்போ நடக்குது. சில பெற்றோர்களாவது இப்போ படிப்போட முக்கியத்துவத்தை உணர்ந்து பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. படிச்ச பெண்கள் இந்த மணப்பெண் சந்தை முறையை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தங்களோட மதிப்பை பணத்தால நிர்ணயிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க விற்கப்படும் ஆடுகள் இல்லைன்னு ஒரு இளம்பெண் சொன்னது இந்த தலைமுறை மாற்றத்தை தெளிவா காட்டுது. மீடியா இந்த விஷயத்தை உலக அளவுல கொண்டு போனதால மனித உரிமை அமைப்புகள் பல்கேரிய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க. அரசாங்கமும் குழந்தை திருமணங்களை தடுக்க சட்ட நடவடிக்கைகளை எடுத்தாலும் ஒரு சமூகத்தோட பாரம்பரியத்துல நேரடியா தலையிட தயங்குது. இந்த மாற்றங்களால கலாய்ச்சி சமூகம் ரெண்டா பிரிஞ்சிருக்கு. வயசானவங்க தங்களோட கலாச்சாரம் அழிஞ்சிருமோன்னு பயப்படுறாங்க. ஆனா இளைய தலைமுறை மாற்றத்தை விரும்புது. சிலர் இந்த பண பரிமாற்றத்தை மட்டும் தூக்கிட்டு இதை ஒரு சமூக சந்திப்பு விழாவா மட்டும் நடத்தலாம்னு சொல்றாங்க. அதனால இந்த சந்தை காலப்போக்குல முழுசா மறைஞ்சிடுமா, இல்ல உருமாற்றம் அடையுமா, இல்ல அப்படியே தொடருமான்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். பல்கேரியாவோட மணப்பெண் சந்தைங்கிறது ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். அது ஒரு சமூகத்தோட அடையாளத்துக்கான போராட்டத்தோட சின்னம். அதே நேரம் பெண்களோட தன்மானத்தின் மீதான தாக்குதலோட அடையாளமும் கூட. ஒரு பக்கம் கொண்டாட்ட இசை கேட்டாலும் இன்னொரு பக்கம் பறிபோன கனவுகளோட அமைதியான அழுகையும் இருக்கு. ஒரு பாரம்பரியம் ஒரு தனி மனுஷியோட உரிமையையும் கனவையும் பறிக்கும் போது அதை நம்ம கலாச்சாரம்ங்கிற பேர்ல பாதுகாக்கணுமா, இல்ல மனித நேயத்தின் பேர்ல மாத்தணுமா? இதுக்கான பதில் அவ்வளோ ஈஸி இல்ல. கலாய்ச்சி சமூகத்து இளம் பெண்கள் தங்களோட பாரம்பரியத்துக்கும் மாடர்ன் உலக கனவுகளுக்கும் நடுவுல சிக்கி தவிக்கிறாங்க.
அவங்களுக்கு தேவைப்படுறது வெளியிலிருந்து வர தீர்ப்புகள் இல்ல, கல்வியும் வாய்ப்புகளும் தங்களோட வாழ்க்கையை தாங்களே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரமும் தான். இந்த மணப்பெண் சந்தையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரியான பாரம்பரியங்கள் பாதுகாக்கப்படணுமா இல்ல காலப்போக்குல கைவிடணுமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு சிந்தனையும் இந்த உலகத்தை இன்னும் சிறந்த இடமா மாத்துறதுக்கான ஒரு உரையாடல் தான். இது மாதிரி ஆழமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.